காலேஜ் முடிச்சு ஐந்து வருசம் ஆகுது. ஆனா இன்னும் வேல கிடைக்கல மச்சா.
நம்ம பிரண்ட்ஸ் எல்லாரும் இப்ப பெரிய கம்பெனில வேல பாத்துட்டு இருப்பாங்கல்ல.
ஆமா மச்சா.
சரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்டா. பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
சரி மச்சான். மச்சா நான் தான்டா கோபால் பேசுற.
சொல்லு மச்சா.
மச்சா எப்படி இருக்கடா.
நல்லா இருக்க மச்சா.
என்ன வேல பாக்குற மச்சா.
அப்பா கம்பெனிய பாத்துக்குற மச்சா.
உனக்கு என்னப்பா அப்பா சொத்து இருக்கு.
என்ன சொல்றான்?
அவனுக்கு அப்பா சொத்து இருக்கு மச்சி. அவன் ஜாலியா இருக்கான்.
சரி பல்லுக்கு ஃபோன் போடுடா.
சரி மச்சா. மச்சா பல்லு எப்படி இருக்கடா.
நல்லா இருக்கண்டா.
என்னடா வேல பாக்குற.
நான் ரயில்வேல வேலை பாக்குற மச்சா. மச்சா நான் கொஞ்சம் பிஸியா இருக்க, அப்புறம் கால் பண்றேன்டா.
சரி டா மச்சா நீ வேலைய பாரு.
என்னடா சொல்டறான்?
மச்சா அவ ரயில்வே வேல பாக்குறான்டா.
அப்பவே நல்லா படிப்பான். எக்ஸாம் எழுதி ரயில்வேஸ்ல வேலை வாங்கிட்டு போல.
ஆனால் என்ன வேலை செய்கிறேன்னு கேட்க மறந்துட்டேனே.
சமோசே அலைப்பத்து.
மச்சா எஸ்ஸாம் முடிஞ்சி. காலேஜ் லீவ் விட்டாச்சு எங்கனா டூர் போலாமா.
போலாம் மச்சா.
சரி சொல்லுங்க எங்க போலா.
டீ குடிக்க போலாம் மச்சா.
டேய் நாக்குப்பூச்சி அமைதியா இருடா. மச்சா இவன விடுடா நம்ப மெரினா பீச் போலாம்டா. சரியா சொன்ன மச்சா அங்கயே போலா. உங்க கிட்ட எவ்ளோ காசு இருக்கு.
மச்சா என்கிட்ட ஆயிரபா இருக்குடா.
டேய் நாக்கு பூச்சி உன்கிட்ட எவ்ளோடா இருக்கு.
மச்சா டீ குடிக்க வெறும் ஐநூறு ரூபாய் தாண்டா வச்சிருக்க.
டீ குடிக்க பத்து ரூபா போதாதா.
சரி மச்சா நாளைக்கு எட்டு மணிக்கு ட்ரெயின், சீக்கிரமா வந்துருங்கடா.
சரி மச்சா.
The next day.
என்னடா இவ்ளோ நேரம்.
மச்சா கொஞ்சம் டிராஃபிக் டா.
சரி வாங்கடா போலா.
மச்சா போறதுக்கு முன்னாடி டீ குடிச்சிட்டு போலாம்டா.
உன்ன கொல்ல போற பாரு. ஒழுங்கா ட்ரைன்ல ஏறுடா.
One hour later.
ஒரு வழியா வந்தாச்சுடா.
மச்சா.
என்னடா டீயா.
ஆமா மச்சா.
வந்து தொல. அக்கா மூணு டீ.
மச்சா உங்களுக்கு வேணாமாடா.
எங்களுக்கும் சேத்துதா மூணு டீ சொல்லி இருக்க.
மூணு டீ எனக்கே பத்தாதுடா, அஞ்சா சொல்லுடா.
அக்கா அஞ்சு டீ போடுங்க.
A few moments later.
என்ன மச்சா இப்படி மழை பெய்யுது?
பரவால வாங்கடா.
நில்லுங்க, உள்ள போக கூடாது. ஏன் சார். ஓவரா மழ பெய்யுறதுனால பீச்சு உள்ள போறதுக்கு அனுமதி இல்ல. பத்திரமா வீடு போய் சேருங்க.
பரவாயில்ல விடுங்க மச்சா, வாங்கடா நம்ம டீ குடிக்க போலாம். படத்துக்கு போக கூட காசு இல்லடா, என்ன பண்றது?
என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, அதை ட்ரை பண்ணு.
சொல்லு மாப்ள.
A few minutes later.
இப்ப பண்ணா கரெக்டா இருக்கும். ஹலோ சொல்லு மச்சி, எது நம்ம காலேஜில் ப்ராஜெக்ட் காம்படிஷன், அதுக்கு எல்லாரும் ஐநூறு ரூபாய் தரணுமா? ஓகே மச்சி. ஓ டாடி இங்கதான் இருக்கீங்களா? நீ ஃபோன்ல பேசினதை கேட்டேன், இந்த ஐநூறு ரூபாய் வச்சிக்கோ. Mission success.
One hour later.
போடே விஜய், நான் மாஸ்னா நீ.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
மச்சான், டூருக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுடா.
போலாண்டா.
எங்கடா போகலாம்?
மச்சான் அமெரிக்கா போலாண்டா.
அமெரிக்காவா? மச்சான், அமெரிக்கா போக ரொம்ப செலவு ஆகுமேடா.
மச்சான் காசை பத்திலாம் நீ கவலைப்படாதடா, நான் பாத்துக்கிறேன்.
அப்பனா ஓகே மச்சான்.
சரிடா, நெக்ஸ்ட் வீக் போலாண்டா.
One week later. Three hours later.
என்னடா அமெரிக்கா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு மச்சி. சரி, உனக்கு ஏதுடா இவ்வளோ காசு?
அதுவா மச்சான், உன்னோட ஏடிஎம் கார்டு என்கிட்ட தான்டா இருக்கு.